இவர் தான் நம்ம பாபு அண்ணன். பாபு அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா pasumai Ulagam சேனலுடைய டைரக்டர். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய விவசாயி. சத்தியமங்கலத்தில் மட்டும் இல்லாமல் தாளவாடிங்கிற பகுதியிலையும் இவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காப்புல. பொதுவாகவே சத்தியமங்கலம்னா எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது வீரப்பனால் தான். அதை தாண்டி இவர் நம்மக்கிட்ட சொன்ன விஷயம் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது.
கடத்தல்.
சத்தியமங்கலம்னால வாழை தான். சத்தியமங்கலத்துக்கு வேற ஒரு இது இருக்கு முக்கியம். ரெட் பனானாக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து sathiyamangalam ரெட் பனானாக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த ரெட் பனானா செவ்வாழை சொல்கிறோம்ல, அந்த செவ்வாழைக்கு வந்து sathiyamangalam தான் வந்து ஃபேமஸ்ஸு.
ஆமா. இங்கே தான் உற்பத்தியே பண்றீங்க. அதை
இதோட புவிசார் குறியீடே இங்கே தானே இருக்குது.
ஃபுல்லாக எல்லா ஊருக்கும், ஸ்டேட்டு, கண்ட்ரி, வேற கண்ட்ரி.
ஆமாம், ஆமாம், எல்லாத்துக்குமே புவிசார் குறியீடு வந்து ரெட் பனானாக்கு நம்ம sathiyamangalam தான், வேற எங்கேயுமே கிடையாது.
வேற இடம் கிடையாது.
அது இல்லை.
7000 வாழை வச்சு வியாபாரம்.
7000 கம்மி, பாதி தானே போட்டிருக்கேன். பாதி காடு சும்மாலாம் இருக்குது. ஆஃப் சீசன் ஆயிடுச்சு, எனக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால பாதி தான் போட்டிருக்கேன். பாதி இன்னும் அடுத்த ஆடி மாதம் முடிஞ்சோன்னா அடுத்த பயிர் நடவு பண்ணுவோம்.
மேலும் இவர்கிட்ட நம்ம பேசும்போது sathiyamangalam பற்றி நிறைய விஷயங்களை நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாப்புல. இவருக்கு இங்கே மட்டும் இல்லாமல் தின்பம் மலைப்பகுதியில் ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டு போகிறேன்னாப்புல. கூட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அங்கே போகிற வழி தான் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்மகிட்ட அந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டாரு. இதில் என்ன ஸ்பெஷல்னா sathiyamangalam டு மைசூர் போகிற வழி தாங்க. இங்கே போகக்கூடிய பாதையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இருள் சூழ்ந்து நம்மளை வந்து வரவேற்கிற மாதிரியே இருக்கும். இவர் சொல்கிறது கேட்கும்போதே நமக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய பசுமை உலக நேயர்களும் எங்களோட இந்த பயணத்தில் கலந்துக்கலாம் வாங்க.
ஐயா எங்க இருக்கீரு?
ஆ இதோ நம்ம தோப்புல தான், நம்ம பாபு அண்ணனோட தோப்புல வாழை மரம் நல்லா நட்டுருக்காரான்னு செக் பண்ணின்னு இருக்கிறேன்.
யார் நீங்க செக் பண்றீங்க?
நானும் விவசாயி தானே தம்பி.
ஆமா ஆமா சொல்லிட்டாங்க.
ஆ
சரிண்ணா, நேத்தி வந்தோம் கிளம்பிங்க, இன்ன வரைக்கும் இங்கேயே சுத்திட்டு காடை காட்டுவீங்களா மாட்டீங்களா?
ஆமாம், அவ்வளோதான். இப்போ கிளம்பியாச்சு.
சரி
இப்போ அண்ணன் நம்மளை ஜீப் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு பிக்கப் பண்ணுறதுக்கு.
சரி
நம்ம இங்கேருந்து நேராக கிளம்புறோம். பண்ணாரி அம்மனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே திம்பம் forest வழி அண்ணனோட காட்டுக்கு போகிறோம்.
சரி.
என்ன நம்ம இவ்வளோ லேட்டாக கிளம்புறோம் ஏன்னு கேட்டால், வெயில் நேரத்தில் எந்த அனிமல்ஸும் வராது.
ஆ அப்ப
ஈவினிங் டைமில் தான் ரோட்டோரத்தில் நிறைய வரும், நம்ம நிறைய பார்க்கலாம்
நான் இப்ப இதுக்காக காலையில இருந்து வார்ம் அப்லாம் பண்ணியிருக்கேன். 10 யானையை பிடிச்சி அடக்கிடுவேனே.
அப்படின்ற பாப்போம் நீ என்னதான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
ஆமா, இந்த பாருங்க,
ஆம்சு நாங்களும் ரெடி ஆகிட்டோம்.
நான் நாட்டுக்கோழியா போட்டு சாப்பிட்ருக்கேன்.
நாட்டுக்கோழி, நல்ல சாப்பாடு, அருமையான நாட்டுக்கோழி.
ஆமா,
சின்னது சிக்கன் சிக்கன் சிந்தாமணி.
சிக்கன் சிந்தாமணி.
சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வரமிளகா சிக்கன் ஃப்ரை நல்ல சாப்பாடு பாபு அண்ணன் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாப்புல.
இதுதான் நம்ம. ஆமா, நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த வாழைத்தோப்பெல்லாம் பார்த்துட்டு அடுத்து பாபு அண்ணன் வரேன் இருக்காப்புல. அவரோட நாங்கள் வந்து காரில் ஏறி அந்த ஹில்ஸில் போய் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம்.
நாங்க இன்னைக்கு
உங்கள்கிட்ட அதை காட்ட போகிறோம். வாங்க.
நம்ம டீமோட இப்போ கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா சரியாக 5:30 மணி ஆகுது. போகிற வழியில் பண்ணாரி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம பயணத்தை தொடருவோம். வாங்க. நம்ம forest குள்ளே இப்போ தான் என்ட்ரி ஆகிறோம். அவர் சொன்ன மாதிரியே ரொம்ப டீப் forest டாக இருக்குங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் போகும்போது 27 ஏர்பின் பென்ஸ் இருக்கான். இதில் நம்மளாலாம் ஓட்டவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களால் மட்டும்தான் இதில் ட்ரைவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக யாராவது ஓட்டணும்னு நினச்சா அது ரொம்பவுமே ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் காருக்குள்ளே போகிற எங்கள் டீம் எல்லாமே ரெண்டு பக்கமும் டார்ச் லைட்லாம் வச்சு ஏதாவது ஒரு விலங்கு நம்ம கண்ணில் படுதான்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம கண்ணில் படலை. ஆனால் போகிற வழியில் நிச்சயமாக கண்ணில் படணும்னு நினச்சி தான் அதே நம்பிக்கையோடு தான் போயிட்டுருக்கோம்.
ஃபுல்லாக செம்ம இருட்டாக இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் இல்லை, ஒரு இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோன்னா கம்பல்சரி எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கும். டிராஃபிக் வேறு ஹெவி ஆயிடுச்சு. அங்கே அண்ணன் வேற போகிற ஸ்பீடை பார்த்தா எதையும் காட்ட மாட்டார் போல நம்மளுக்கு. அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா.
ஒருவேளை இவர் சொன்னதெல்லாம் கட்டுக்கதையாக இருக்குமோன்னு நினச்சிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு நடந்த சம்பவம் தான் எங்களையும் எங்கள் டீமையும் அப்படியே பதற வச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, அத்தனை யானை நிற்கிது பாருங்க முன்னாடி. எல்லா வண்டியும் நிறுத்திட்டாங்க. ரொம்பவே பார்க்கறதே எங்களுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அங்கே பாருங்க எத்தனை யானை நிற்கிது பாருங்க. எல்லா வண்டியும் ஆஃப் பண்ணிவிட்டு கேமரா ஆஃப் பண்ண சொல்லுங்க. இங்கே பாருங்க, யானை ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்களேன். எங்கள் குட்டி யானை நிற்கிதுங்க அதில். அண்ணன் சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த ஏரியாவில் யானைங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி யானையை பார்ப்போன்ட்டு. லைட்டில் நாங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி யானை நிற்கிறத பாருங்கள். அண்ணன் வரும்போதே நம்மள்ட்ட சொன்னாங்க, யானை ஏதாவது நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சத்தம் கித்தம் போடக்கூடாது, அப்படியே அமைதியாக காரில் இருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் அமைதியாக காரில் இருந்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். எப்பா மறக்கவே முடியாத அனுபவமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டீப் forest டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் ஒரே ஒரு கார் மட்டும் தான் நம்மளால் உள்ளே ஓட்டிகிட்டு போக முடியும். இதில் ரைட் சைடு பாருங்களேன், இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யானைகள்லாம் உள்ளே வந்துருமாங்க. ஸோ அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நமக்கு இரும்பு கேட்டில் போட்டு நமக்கு இது பண்ணியிருக்காங்க. இந்த போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த இதில் சிறுத்தைகள்லாம் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பிஃபோராகவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது ரொம்பவே பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். நாங்களும் எங்கள் டீமும் வண்டியை நிறுத்திட்டு அந்த பாம்பை போய் பார்க்கலான்னு போனோம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சின்ன சைஸாக தாங்க இருந்துச்சு. அந்த பாம்பை பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி பச்சை கருப்பு ஒரு மாதிரி 3 கலரில் கலந்த மாதிரி இருந்துச்சுங்க. உடம்பு பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன், பாருங்களேன். பாம்பு பார்த்துட்டு வேறு ஏதாவது எங்கள் கண்ணில் தென்படுமான்னு பார்த்தா இதை விட சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் எங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு. அதையும் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் இந்த வீடியோவில் இல்லை, அடுத்த வீடியோவில். நன்றி.